அவருக்கு ஆணிவேர் என்பது ஆனைமுத்து தான். இன்னைக்கு நம்ம பல விதங்களில் பேசிக்கலாம். பிற்பட்டோருக்கு இத்தனை விழுக்காடு கிடைச்சிருக்கு, தாழ்த்தப்பட்டவருக்கு இத்தனை விழுக்காடு கிடைச்சிருக்கு, நம்ம பட்டியல் போடலாம். ஆனால் இந்த மக்களுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தவர் ஐயா. உங்களுக்கெல்லாம் தெரியும், அவருக்கு நிலம் கம்மி தான் அந்த முருக்கன்குடியில. அவர் அந்த நிலத்தை எல்லாம் இப்போ இன்னைக்கு இல்லை, போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 சென்ட் மட்டும் தான் அவருக்கு அங்கே இடம் இருக்கு. காலி மனை, நிலம்லாம் இல்லை, எல்லாம் வித்தாச்சு. வித்துட்டு ஒரு அச்சகத்தை தொடங்கி அந்த அச்சகத்தில் தன்னுடைய மூத்த மகளை பொறுப்பில் அமர்த்திவிட்டு இந்தியா முழுக்க பயணம் செய்தவர் ஆனைமுத்து அவர்கள். இந்த இடஒதுக்கீட்டுக்கு அந்த கொள்கைக்காக, அந்த போராட்டத்திற்காக முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு மண்டல் கமிஷன் அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்தி உயிர் கொடுத்தவர் தோழர் ஆனைமுத்து ஐயா. அவர்களுடைய தலைமையில் தான் என்னுடைய திருமணம் நடந்தது. என்னுடைய ஊர் முருகன்குடி, ஐயாவுடைய ஊர் முருக்கன்குடி. அது பெரம்பலூர் மாவட்டம், இது கடலூர் மாவட்டம், அவ்வளவுதான். அப்படி சிறு வயதிலே இருந்து எனக்கு புலவரை தெரியும். அவரோடு நான் இயக்கம் கண்டிருக்கிறேன்.